இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தம்பி வந்துட்டு எக்ஸிபிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறான். அதுக்கான வீடியோ தான் இப்போ அது அவனுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்குறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கான்டினென்ட்ஸில் வந்துட்டு 7உம் வந்து இவன் சொல்லணும். அவங்க வந்து ஒரு பசில் காட்டுவாங்க, அதை சொல்லணும்.
இதெல்லாம் காப்பி சொல்றேன்.
குஷில் எந்திரிச்சு நின்று சொல்லு. குஷில்மா
சொல்லு ஒண்ணுன்னா.
சொல்ல மாட்டேன்.
பேர் மட்டும் சொல்லு, அதில் இருக்கிறது மேப்பை பார்த்து இப்போ சொல்லணும், சரியா?
Europe, Asia, Australia, Antarctica, Africa, North America, South America.
Super.
அம்மா, இது ரெண்டு கொட்டு அமெரிக்கா, இது எல்லாத்துக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஏன்னா இது ஒண்ணா இருந்துச்சு, ஒண்ணா இருந்துச்சு. இது ரெண்டும் ஒண்ணா இருந்துச்சுடா.
ஆ
ஒண்ணா இருந்து அதுக்கப்புறம் எர்த்குயிக் வந்து பிரிஞ்சு தனியா போயிடுச்சு.
ஆ
அதனால நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா. ஓகேவா?
ஆ
ஒரே டைம் ஆப்பிரிக்கால இருந்துடா.
இல்ல.
இது கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டானான்னு சொல்லிட்டு எக்ஸிபிஷனில் வந்துட்டு அங்கே பார்த்தா தான் தெரியும். நான் அதையும் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். 9:30 to 2 o'clockன்னு சொல்கிறாங்க. 2 o'clock மேலே பேரண்ட்ஸ் போய் பார்க்கலாம் அப்படின்னு இருக்காங்க. பார்க்கலாம் அவன் வந்து எப்படி சொல்லியிருக்கான் அப்படின்றது. நேற்று வரைக்கும் சொன்னாங்க 2 மட்டும் அவனுக்கு வரல, ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. இப்போ அந்த ரெண்டும் கரெக்டாக வந்துருச்சு.
இங்க பாரு, இங்க பாரு. இது 1 2 3 சொல்லிடுறா.
ஆஃப்ரிக்காவும் நார்த் அமெரிக்காவும் அவனுக்கு வரல, இப்போ அது மட்டும் கரெக்டாக வந்துருச்சு.
1 2 3.
நாளைக்கு பார்ப்போம் அவன் எப்படி சொல்கிறான் அப்படின்றத. நாளைக்கு இல்லை, இன்னைக்கு 9:30க்கு அவன் போவான்.
ஆ,
9:30க்கு போய் 2 o'clock வருவான். 2 மணிக்கு திரும்பி நான் போய் அவனை எங்கே பசில் வச்சுருக்காங்களாம் அது எப்படின்னு சொல்லி பார்த்து சொல்கிறான்றதை பார்க்கலாம்.
இப்போ வரும் பாரு. ஆ, இப்போ சொல்றேன். ஆ, இப்போ சொல்லு.
ஒன் பை ஒன்னாக அப்படியே பாருங்கள்.
ஆ,
ஆக்சுவலி காலையிலே விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து எக்ஸிபிஷனுக்கு பார்க்குறதுக்கு கூப்பிட்ருக்காங்க. போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு. இப்போ புதுசாக வந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, அதுதான் அது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா entrance. Open house and urban சந்தைன்னு சொல்லி இருக்குது. இது வந்து என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பண்ணியிருந்தாங்க. கணேஷா வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு வெல்கமில் வந்து கொஞ்சம் நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி வெளியிலலாம் வந்து இது வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹர்பன் சந்தையில் வந்து நிற்க வச்சு ஒரு ஸ்னாப் எடுத்தாங்க. அதை நான் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அப்படியே welcome பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே உள்ளே என்ட்ரி ஆகலான்னு சொல்லி உள்ளே கிளம்பியாச்சு. வந்து நர்சரி குழந்தைங்கள தான் ஃபஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. நாங்கள் போனோடனே நர்சரி குழந்தைங்கள வந்து பார்த்துட்டு இருந்தோம். பக்கத்தில் செகண்டாக உட்காந்துருந்த குழந்தை வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அவங்க வீட்டிலேருந்து வந்திருந்தனால ஒரே அழுகாச்சு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழுந்துட்டே இருந்தான்.
Good. Nice.
அதுக்கப்புறம் அவங்ககிட்ட நாங்கள் கேட்கவே இல்லை. நர்சரிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜி ஸ்டூடெண்ட்டு. அதுக்கப்புறம் தம்பி வந்துட்டான். தம்பிக்கிட்ட கொஞ்சம் கேட்டுட்டு இருந்தோம்.
Where are you studying?
I studying in LKG.
Hmm.
Europe, Asia, Australia, Antarctica, Africa, North America, South America,
Okay. Okay. Hmm. Okay. What are all these
What are they? 7?
continents?
7 continents.
Okay, good.
Thank you.
இதுவும் நர்சரி. இது நர்சரி இதில் வந்து அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் காட்டியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. நெக்ஸ்ட் நாங்கள் அப்படியே வந்துட்டு உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். பேரண்ட்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. நிறைய குழந்தைங்க நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி வச்சுருந்தாங்க.
இங்கே ஸ்டூடெண்ட்ஸோட பெயிண்டிங் ஒர்க்லாம் வச்சுருக்காங்க. மேடம் என்ன பண்ணுறாங்க? ஆமாம், என்ன தேடிட்டு இருக்க?
அதுவாங்க, அது ஒன்றும் இல்லை, தம்பிது ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்கிறது இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன். அவன் நேம்லேயே காணோம் எதையுமே.
சான்விகா இருக்கு.
தம்பிது எதுவுமே இல்லை, எல்லாமே யூகேஜி தான் இருக்குது. எல்கேஜி குழந்தைங்களுக்கு எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சார்ட்டில் வரைஞ்சி நிறைய போட்டிருந்தாங்க போல். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்க.
ஓ, நம்ம பழைய ஞாபகங்கள்லாம் வந்துருச்சு. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
போதும் போதும் நிறுத்து, உடனே எக்ஸ்லவர் ஞாபகம் வந்துடும், அங்கே போயிடுவியே.
சின்ன வயசுல எக்ஸ்ல வரலாம் வரா கூட.
சரி சரி வாங்க நெக்ஸ்ட்டுக்கு போகலாம். போயிட்டு என்னதான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதெல்லாம் ஃபுல்லாகவே அவங்களுடைய ஒர்க்கு தான் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பசங்க
ஆமாம் ஆமாம், நமக்கும் எதுவும் தெரியாது இதை பற்றி. என்ன இது லைப்ரரியா? ஐயோ, இதெல்லாம் நான் தூங்குறதுக்கு தானே உள்ளே போவேன்.
அது இல்லைங்க, ஏதோ செஞ்சு வச்சுருக்காங்க. வாங்க போய் பார்த்துட்டு வருவோம் என்னதான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னு.
என்ன தபேலாலாம் இருக்குது.
எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க.
இது வந்து ஹம்பி. இது அந்த பக்கம் நந்தி டெம்பிள். இங்கே இருக்குண்ணா
அப்புறம் அடுத்தது போயிட்டோம். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கிளாஸ் குழந்தைங்களா இருந்தாங்க.
Social science. இவங்களாம் யாருன்னு தெரியுமா?
இதெல்லாம்
ஏதோ தாத்தா பாட்டி ஃபோட்டோ வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. வல்லபாய் பட்டேல் மட்டும்தான் தெரியுது எனக்கு.
Back side you can see what is this. This is system of lake, this bay.
Okay, Bay.
You have to identify what is bay.
அவர் தெரியல.
இது என்னதுங்க? இது உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, நீ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தல.
நான் அவங்ககிட்ட அவங்க எல்லாம் பேசிட்டே இருந்தாங்க, நானும் சும்மா கேட்டே இருந்தேன். என்ன சொன்னாங்கன்னு தெரியல. அதெல்லாம் தண்ணி ஊற்று.
கன்னடா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு நிறைய பெரிய குழந்தைங்க வந்து கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய ஸ்கூல் ஞாபகம் வந்துருச்சு பார்த்தா. அதுக்கெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா குஷியில் அப்பா தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டுட்டு இருந்தார். ஒரு சிலதில் வந்து கேட்டு ஆன்சர் பண்ணி கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அவங்க கொஷின் கேட்பாங்க, அதில் வந்து ஆன்சர் பண்ணால் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு கிஃப்ட் வேறு வாங்கி வச்சுங்கிறாரு.
மேலே ஃபுட் ஃபெஸ்டிவலாம்ப்பா. இப்போ தான் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம வந்துருக்குறோம்.
என்னங்க நிறைய ஃபுட் ஐட்டம் இருக்கும் போல, என்னென்ன இருக்கு?
இங்கே என்ன ஒரே கூட்டமாக இருக்குது? ஓ, பில் பே பண்ணுமா இங்கே? ஓ அப்பாடா, யூபிஐ இருக்குடா சாமி. நான் வேற காசு எடுத்துகிட்டு வரல.
லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து டெரஸில் வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் வச்சுருந்தாங்க. அதில் வந்து அவங்களே ஹோம்மேடாக செஞ்சு அவங்களே வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க வந்து செஞ்சுருந்தாங்க. நிறைய திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த இதுலேயே வந்துட்டு நிறைய கப்பு அந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. எல்லாம் 10 rupees 20 rupees சொன்னாங்க. நாங்கள் வந்து ஃபுட்டில் ஏதாவது சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரூட்ஸ் இருக்குது, மிக்ஸ் ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு இல்லையா, அது ஒன்று சாப்பிட்டு லெமன் ஜூஸ் வந்து குடித்தோம். அங்கேயே வந்து கூகுள் பே பண்ணோமா, நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களே அவங்களே வந்து செஞ்சு அவங்களே வந்துட்டு ஃப்ரூட் சாலட்டும் லெமன் ஜூஸும் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ் இருந்தால் நீங்கள் விருப்பம் தான் பண்ணிட்டு போங்க அப்படின்னாங்க. அது பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.